அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஹ்முக்கு என்ன நடந்தது? ஜஹ்மை ஏன் காஃபிர் என தீர்ப்பளித்தனர்? ஜஹ்ம் என்ன செய்தார்? ஜஹ்ம் இப்னு சஃப்வான் என்பவர் ஹிஜ்ரி 1ஆம் நூற்றாண்டளவில் வாழ்ந்தவர். அதாவது இன்றைக்கு சுமார் 1300-350 வருடங்களுக்கு முன் வாழ்ந்தவர். தன்னை முஸ்லிம் என நினைத்து கொண்டார். ஆனால் நிஜமாக உண்மையில் அவர் முஸ்லிம் அல்ல. ஏனெனில் முஸ்லிம்கள் நம்ப வேண்டிய ஈமானுடைய விஷயங்களிலே அவர் முழுமையாக நம்பிக்கை செலுத்தவில்லை. குறிப்பாக ஜஹ்மை பொறுத்தவரையிலே சுவர்க்கம் நரகம் அழிந்துவிடும், கொஞ்ச காலங்களுக்கு பின்னர் அல்லாஹ் சுவர்க்கத்தையும் நரகத்தையும் அழித்து விடுவான் என்ற படு மோசமான நம்பிக்கையை கொண்டிருந்தார். ஆனால் உண்மையில் அல் குர்ஆன் எங்களுக்கு கற்றுத்தரும் அடிப்படையில் சுவனம் நரகம் அழிந்து போக மாட்டாது. அல்லாஹ் அவ்விரண்டையும் நிரந்தரமாக நிலைநிறுத்தி வைப்பான் என்பதுதான் முஃமின்களான நம்முடைய நம்பிக்கை. ஆனால் இந்த ஜஹ்மை பொறுத்தவரையில் சுவர்க்கமும் நரகமும் அழிந்து விடும் என்று அவர் நம்பியதன் காரணமாக அவர் உண்மையான ஈமானை இழந்து விட்டார். இதனால் இது போன்ற இன்னும் பல வழிகேடான கோட்பாடுகள் அந்த ஜஹ்ம் இப்னு சஃப்வானிடம் காணப்பட்டதால் அவர் காஃபிர் என தீர்ப்பளிக்கப்பட்டார். அக்காலத்தில் வாழ்ந்த மாமேதை இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் கூட ஜஹ்ம் இப்னு சஃப்வான் காஃபிர் என தீர்ப்பளித்திருக்கின்றார். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, முஃமின்களுடைய நம்பிக்கை என்னவெனில் சுவர்க்கமும் நரகமும் நிரந்தரமானது, அது அழிந்து போக மாட்டாது. நிச்சயமாக அல்லாஹ் அவற்றுக்கு நிரந்தரத்தை நாடிவிட்டான் என்பதே அல் குர்ஆன் நமக்கு கற்றுத்தரும் அழகிய கோட்பாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த கோட்பாட்டில் நாம் நிலைத்து நிற்போம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.